நலன் மற்றும் நீலன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேர் வந்து இருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து வானரங்கள். இவங்களுக்கு சமுத்திர தேவன் கிட்ட இருந்து வந்து ஒரு வரம் வந்து கிடைக்குது. அது என்ன வரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க தூக்கி போகிற கற்கள் எல்லாமே வந்து மிதக்கும். அதுதான் அந்த வரம். இந்த ஒரு வரத்தை வச்சு தான் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆடம்ஸ் பிரிட்ஜ், ராமர் சேது பாலம், சேது பந்தா அப்படிங்கிற பாலம் வந்து கட்டப்பட்டது. இந்த ஒரு பாலம் நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளமுடையது. ஆனால் பல்வேறு காரணங்களால் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு பாலத்தை கெட்டாமல் வந்து இன்னைய வரைக்கும் வந்து வச்சுட்டு வந்திருக்காங்க. ராமாயணம், ராமர் சேது பாலம் அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறது கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்து என்ன டாப்பிக்கில் நான் வந்து ஷார்ட்ஸ் போடலாம் அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு டாப்பிக்கில் வந்து நான் வந்து ஷார்ட்ஸ் வந்து பண்ணுவேன். So thank you for வாட்சிங் ஃபேமிலி. பை.